இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இதை வந்து டக்குன்னு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது இவ்வளோ நாளாக நான் வந்து பொறுமையாக சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இப்போ வந்து நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் எவ்வளோ சீக்கிரம் இதை கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த மாதிரி ஸ்லீவுக்கு வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. மடித்து போட்டுட்டு தையலுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட அளவு வந்து, அதாவது இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக கையை வந்து பார்த்துக்கிறோங்க. அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக வந்து இழுத்துக்கிறோங்க. இழுத்துக்கிட்டு கொஞ்சம், ஆனால் நான் அவசரமாக வெட்டினாலும் கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கணும். இந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. இதை நேராக வந்து கரெக்டாக எத்தனை தையலுக்கு தேவையோ அத்தனை தையலுக்கு இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறேங்க. செக் பண்ணிவிட்டு கையளவு, தையலுக்குள்ள அளவு ஆல்ரெடி நம்ம கீழே தையலுக்கு வந்து எடுத்துட்டோம். அப்படியே ஸ்லீவ் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நேராக வந்து இதுக்கு நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இதிலிருந்து அப்படியே கரெக்டாக நம்ம அந்த ஆம்கோல் வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அதில் அப்படியே அதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான் கையோட அளவு. இப்போ இதில் வந்து ஒன்றே ஒன்று வந்து நம்ம வந்து செக் பண்ணணும். இதில் வந்து எப்படின்னா, அது நம்ம வந்து நம்ம தைச்ச ப்ளவுஸில் 3 இன்ச்சு இருக்குது. அது நம்ம வந்து அந்த 3.5 இன்ச்சை வந்து மாற்றணும். ஏன்னா ஸ்லீவுக்கு வந்து அந்த இறக்கம் இந்த இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு இதை மாத்திரம் கொஞ்சம் வந்து மாற்றிக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணக்கூடாது, கீழே இருக்கிற அளவுக்கு தான் வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ சென்ட்ரு வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. ஆம்கோல் அளவு வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணாலும் நமக்கு வந்து அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் கையை அளவு எடுக்கிறது. இப்போ முதுகு பகுதி வந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இது வந்து நேர் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறோங்க. செக் பண்ணிவிட்டு ஸோ கையை ப்ளவுஸ் வந்து திருப்பிக்கிறங்க. வேகமாக அளவு எடுக்கிறதுனா இப்படி தான் வந்து எடுக்கணும். ஷோல்டரும் இதையும் வந்து கரெக்டாக மெயின் பீஸ் நிறைய இருக்குது, நான் அதை தான் மடிச்சடிக்க போகிறேன். அதனால இருக்கிற மேல் தையலுக்கு மாத்திரம் சேர்த்து வந்து அளவு எடுத்துக்கிறேங்க. அவங்க வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க. அந்த அரை இன்ச்சு மாத்திரம் நான் மேலே ஏற்றிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதிலிருந்து கரெக்டாக 2.5 இன்ச்சு வந்து கழுத்து அகலம் எடுத்துக்கிறேங்க. நான் வந்து 3 இன்ச்சு வந்து ஷோல்டர் எடுத்திருக்கேன். அவங்களுக்கு வந்து 2.5 இன்ச்சு தான் இருக்குது தைச்சதுக்கப்புறம். 6 இன்ச்சு வந்து ஆம்கோல் உயரம் எடுத்திருக்கேன். இப்போ அப்படியே இதை கரெக்டாக ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. இதை ரெண்டாக மடிச்சுக்கிட்டு எவ்வளோ எக்ஸ்ட்ரா கிளாத் வருது அப்படின்னு இதை வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு ரெடி அளவு வந்து தச்சுக்கு, அதாவது இதோட ப்ளவுஸோட ரெடி அளவு இது வந்து எக்ஸ்ட்ரா இல்லை, அந்த தையலுக்கு விடுவோம் பாருங்க, அந்த அளவு நான் வந்து எப்பவும் சேர்த்து ஒரு இன்ச்சு எடுப்பேன். அந்த ஒரு இன்ச்சு அளவு வந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இதுலேருந்து அப்படியே இதை மடிங்க. இதை மடித்து ரெடி அளவு பார்த்துருங்க. அதுலேருந்து ஆம்கோல் உயரம் பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக இருக்குது பாருங்கள் அளவு. இப்போ அது அப்படியே இந்த ரவுண்டு கழுத்தை வந்து கீழே வந்து மடிச்சுக்கிறோங்க. சென்டரை கரெக்டாக பார்த்து 2 டாட் பாயிண்ட்டுக்கும் ஊட வந்து மடிங்க. மடித்து கழுத்தோட உயரம் வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ எடுத்திருக்க உயரத்தை விட அரை இன்ச்சு வந்து மேலே ஏற்றணும். அது மாத்திரம் மார்க் பண்ணிக்க. இப்போ 9 இன்ச்சு இருக்குது, நம்ம வந்து 8.5 இன்ச்சு வைக்கணும். தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும். அவ்வளோதான். இது அப்படியே ரவுண்டு, அது அதுக்கு நேராக வந்து ரவுண்டு போட்டுக்கிறோங்க.
இது ஆம்கோல் ரவுண்டு வந்து கரெக்டாக அளவு பார்த்துட்டு போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். இதை வந்து அப்படியே இடுப்பு பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இதில் வந்து கரெக்டாக கிராஸ் வந்து போட்டுக்கிறோங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டு கிராஸ் வந்து நல்ல கிராஸ் கரெக்டாக பார்த்து போட்டுக்கிறோங்க சென்ட்ரு. இப்போ இதில் வந்து கீழேருந்து 4 இன்ச்சு டு 3.5 இன்ச்சு, ஏன்னா ப்ளவுஸ் வந்து சின்ன ப்ளவுஸு, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எடுத்துக்கணும். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் மாறும். 6 இன்ச்சு வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு உயரம், அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக அந்த ஷோல்டரெல்லாம் அப்படியே ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து இப்போ இதை எடுத்துடலாம். நம்ம அந்த எடுத்துருக்கிற 6 இன்ச்சு அளவு இருக்குது பாருங்கள், அதை கரெக்டாக நேர் பண்ணிவிட்டு இதுக்கு அப்படியே ரவுண்ட் போட்டுருங்க. எதுவும் நம்ம சீக்கிரம் கட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காண்டி அளவுகள்லாம் மாறிடக்கூடாது. உள்ளர வந்து கிராஸ் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி போடக்கூடாது. உள்ளர வந்து நேரும் வெளியில் வந்து கிராஸும் போட்டிருக்காங்க. அதனால வந்து நமக்கு வந்து கீழே வந்து நான் 1/2 இன்ச்சு இறக்கியிருக்கேன். நேர் இருக்கிறதுனால இறக்கம் கொடுக்கல. அதில் 12 இன்ச்சு தான் இருக்குது. அந்த 12 வந்து பத்தாது கண்டிப்பாக. நான் வந்து 13 இன்ச்சு வச்சுருக்கேன். நம்ம 1/2 இன்ச்சு சேர்த்தே வைக்கலாம். 13 13.5 கூட வைக்கலாம். தைச்சதுக்கப்புறம் 12 வர்ற மாதிரி நான் வந்து இறக்கியிருக்கேன் 1 இன்ச்சு. நேர் கட்டிங் இருந்தது, அதில் வந்து வெளியில் வந்து கிராஸும் உள்ளர வந்து நேரும் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி போட்டோம்னா ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங்கே இருக்காது. கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து இப்போ 2 2.25 இன்ச்சு அளவுக்கு இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இதை வந்து அப்படியே நேர் பண்ணிவிட்டு 1/4 இன்ச்சு குடஞ்சி வெட்டுறதுக்கு அதை அப்படியே உள்ளார சென்டர் மார்க் பண்ணிக்கிறோங்க. ஃப்ரண்ட்டும் அவ்வளோதான். இப்போ நம்ம இழுத்து பார்த்து அதை வந்து மார்க் பண்ணியாச்சு. இந்த ரவுண்ட் ஷேப் மாத்திரம் கரெக்டாக அந்த 6 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள் ரவுண்டு, அதை வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து கரெக்டாக சென்ட்ரு, இதை வந்து பாயிண்ட்டுக்கு இதை சென்ட்ரு மார்க் பண்ணிக்கிறோங்க. எவ்வளோ வருது அப்படின்னு. இந்த ஏத்தறக்கம் வருது பாருங்கள், இதை வந்து அப்படியே கரைச்சி விட்ருங்க. அவ்வளோதான். இந்த சென்ட்ரு வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. நம்ம கொக்கி பட்டிக்கு வீப்பட்டிக்கு இப்போ இந்த லென்த்து எவ்வளோ உங்கள் ப்ளவுஸில் அளவு இருக்கோ நான் அந்த மாதிரி மார்க் பண்ணுறது கரெக்டாக போட்டிருக்கேன். இதுக்கு நேராக வந்து அதெல்லாம் கரெக்டாக அளவு அவங்கவுங்க ப்ளவுஸை பார்த்துட்டு எவ்வளோ லென்த்து தேவை அப்படிங்கிறத வந்து இந்த ஷேப்புக்கு வந்து நம்ம வந்து எடுக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ லைனிங் ப்ளவுஸ் வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணிட்டோம் பாருங்கள். ப்ளவுஸு எது எதுக்கு அளவு ப்ளவுஸ் யூஸ் பண்ணணுமோ அது அதுக்கு மாத்திரம் யூஸ் பண்ணோம்னா போதும்.
இப்போ நான் அந்த ஸ்லீவ் தைக்கிறது நான் கண்டிப்பாக வந்து போடுறேன். இந்த டிசைன் இருக்க ஸ்லீவை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து போடுறேன். அரை இன்ச்சு விட்டு கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க கிளாத்தை வந்து. இதை நம்ம உள்ளே மடிச்சு அடிச்சிருவோம். இந்த டிசைன் வந்து ப்ளவுஸ் வந்து சின்னது தான், அதனால் இதை ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்படியே வந்து திருப்பிக்கிறோங்க. இந்த பூ நேரம் இருக்குது, அதனால் அதை அப்படியே திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு கீழே வந்து மடிச்சடிக்கிற அளவுக்கு மாத்திரம் வந்து கிளாத் எடுத்துக்கிறோங்க. அந்த அளவுக்கு மடிச்சடிக்கிறதுக்கு மாத்திரம் எடுத்துக்கிறோங்க. கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் இதையும் வந்து கரெக்டாக அளவு பார்த்துட்டு கிராஸ் போட்டுருங்க. அந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறங்க கிராஸ் எங்கே வருது அப்படின்னு அதை பார்த்துட்டு கரெக்டாக கிராஸ் வந்து போட்டுக்கிறோங்க. துணி பேர் நிறைய இருக்குது, அதனால் நமக்கு வந்து ஜாயிண்ட் எல்லாம் எதுலேயுமே எதுக்குமே ஜாயிண்ட் கிடையாது. நமக்கு வந்து கட் பண்ணுறதும் ஈஸியாக கட் பண்ணிட்டோம், தைக்கிறதும் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இதை வந்து தைச்சிடலாம். மீதி இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம பட்டி இதெல்லாம் வந்து போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸ் வந்து நீட்டாக வந்து கட் பண்ணிட்டோம் பாருங்கள். ஒரு 6-7 நிமிஷத்தில் இருந்தது, ஒரு 5 நிமிஷம் கூட கட் பண்ணிடலாம். நான் வந்து இந்த மெயின் பீஸ் எல்லாம் போட்டு கட் பண்ணதுனால கொஞ்சம் லேட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். எது எதுக்கு நான் அளவுக்கு வந்து ப்ளவுஸை யூஸ் பண்ணனோ அந்த மாதிரி அளவு எடுத்துக்கிட்டு இதை கட் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போட்ட வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து நான் என்ன வந்தாலும் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.